வவுனியாவில் தனது மனைவியின் கழுத்தை அறுத்து கையில் எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். அரசு பாடசாலையில் ஆரம்ப பிரிவு ஆசிரியையாக கடமையாற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய ரஜூட் சுவர்ணலதா என்பவரே கொல்லப்பட்டுள்ளார். ஆசிரியையின் கணவரே கொலையை செய்துள்ளார். இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு தனது மனைவியின் தலையை எடுத்துக் கொண்டு வந்த கணவன் மனைவியை கொலை செய்து நைனாமடு காட்டுக்குள் வீசியதாக தெரிவித்துள்ளார். கணவன் மனைவிக்கு இடையில் குடும்ப தகராறு நிலவி வந்துள்ளது. இந்த விவகாரத்தை போலீஸ் நிலையத்தில் தீர்த்து கொள்ளலாம் என கூறி மனைவியை அழைத்து சென்றுள்ளார். நைனாமடு காட்டு பகுதியில் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த பின்னர் கழுத்தை வெட்டி பிளாஸ்டிக் பையில் வைத்து மோட்டார் சைக்கிள் டிக்கிக்குள் வைத்து புளியங்குளம் போலீஸ் நிலையம் சென்றுள்ளார். தனது மனைவியை கொன்று நைனாமடு காட்டில் வீசியுள்ளதாக அவர் தெரிவித்ததை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.